தீபஒளி திருநாளுக்கு பிறகு மகாராஷ்டிராவில் சட்டப்பேரவைத் தேர்தலை நடத்த தேர்தல் ஆணையம் திட்டமிட்டுள்ளதாக தகவல். அமைச்சரவையில் வன்னியர்கள் மற்றும் பட்டியலினத்தவருக்கு திமுக அரசு தொடர்ந்து சமூக அநீதி இழைப்பதாக மருத்துவர் ராமதாஸ் சாடல். நாமக்கல் அருகே காவல்துறை துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த அரியானா மாநில கொள்ளையன் உடல் உறவினர்களிடம் ஒப்படைப்பு. மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் பெய்த கனமழையால் தேனி மாவட்டம் எலிவால் அருவியில் நீர்வரத்து அதிகரிப்பு. திருப்பதி ஸ்ரீவாரிமெட்டு மலைப்பாதையில் சிறுத்தை நடமாட்டம். பக்தர்கள் கவனமுடன் இருக்க கோவில் நிர்வாகம் அறிவுறுத்தல். செங்கல்பட்டு மாவட்டத்தில் விற்பனை செய்வதற்காக கடத்தி வரப்பட்ட ஐநூறு கிலோ குட்கா பறிமுதல். ராஜஸ்தானைச் சேர்ந்த நான்கு பேர் கைது. இருதய பாதுகாப்பு குறித்து கோவையில் நடைபெற்ற விழிப்புணர்வு திரள் ஓட்டப் போட்டியில் இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. பதினைந்து ஆண்டுகள் கடந்த அரசு பேருந்துகளை மேலும் ஓராண்டுக்கு இயக்க அனுமதிக்கக்கூடாது. தமிழக அரசுக்கு அன்புமணி வலியுறுத்தல். உடுமலைப்பேட்டை அருகே திருமூர்த்தி அணை கிளைவாய்க்காலில் தண்ணீர் திறக்கப்படாததை கண்டித்து விவசாயிகள் சாலை மறியல். ஐ பி எல் ஏலம் போன்று ஆம்பூரில் நடைபெறவுள்ள மட்டைப்பந்து போட்டிக்காக விளையாட்டு வீரர்கள் ஏலம். ஏராளமானோர் பங்கேற்பு.